அரசு பள்ளி ஆசிரியர்கள் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு மறைமுகமாக பாடம் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் எச்சரித்துள்ளார். கோவை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மொடச்சூர் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அரசு பள்ளி ஆசிரியர்கள் விடுமுறை எடுத்துவிட்டு தனியார் பள்ளி மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது குறித்து தகவல் வந்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தமிழகம் முழுவதும் உள்ள நூலகங்களில் ஏற்கனவே ஐஏஎஸ் ஐபிஎஸ் சர்வீஸ் சென்டர் செயல்படுவதாகவும், நடப்பாண்டில் 32 மாவட்ட நூலகங்களுக்கு 1.12 கோடி மதிப்பிலான புத்தகங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் சுமார் 17,480 மாணவ மாணவிகள் நீட் தேர்வுக்காக பயிற்சி பெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
ரூபாயில் இன்று அனைத்து பணிகளும் துவக்க விழா, திறப்பு விழா அனைத்தும் சீரோடும் சிறப்போடும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு பணிகள் சிறந்த முறையில் நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்பதற்கு நேற்றைய முன்தினம் நிகழ்ச்சிகள் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற முறையில் நிவர் புயல் பெரிதாக பத்திரிகை வாயிலாக, தொலைக்காட்சியின் வாயிலாக உள்ள மக்களுடைய அச்சத்தை உருவாக்கியிருக்கிற அந்த புயலை அச்சமில்லாமல் அந்த பணிகளை இரவு பகல் பாராமல் அனைத்து அலுவலர் பெருமக்கள், அரசு துறையினுடைய உயர் அதிகாரிகள் அனைவரோடு ஒருங்கிணைந்து அந்த பணிகளை சிறப்பான முறையில் ஆற்றியிருக்கிறார் என்பதற்கு பல பத்திரிகைகள் இன்றைக்கு பாராட்டுதலை தெரிவித்திருக்கிறது. அதேபோல செம்பரம்பாக்கத்திற்கு நேரடியாக சென்று தண்ணீரை திறந்து விடுவதும் இந்தியாவினுடைய வரைபடத்தில் கடைகோடியாக இருக்கின்ற தாழ்வு ஆன இடம் கடலூர் பகுதி என்ற முறையில் அதையும் நேரடியாக பார்வையிட்டு நிவாரணப் பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. ஆக இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மக்கள் அச்சமில்லாமல் வாழ்வதற்கு இயற்கை மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதற்கான நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் தொழில் துவங்குகின்றவர்கள் கூட தமிழகம்தான் ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது, மின்வெட்டே இல்லாத மாநிலமாக இருக்கிறது, கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து இருக்கிறது என்ற பாராட்டுதலை பெறுகின்ற அளவிற்கு பணிகள் பாராட்டுதலை பெறுகின்ற அளவிற்கு நம்முடைய முதலமைச்சருடைய பணிகள் அமைந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையிலும் இன்னும் 15 நாட்களுக்குள் தண்ணீர் இந்த குளத்திலே கொஞ்சம் கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கே படிக்கட்டுகள் கட்டப்பட வேண்டும். அப்போதுதான் இங்கே குழந்தைகள் மகிழ்ச்சியாக செல்வதற்கு 2 படகுகள் தயார் நிலையில் இருக்கிறது. அதை மிக விரைவிலேயே ஏற்பாடு செய்து டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்குள் திறப்பதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல பல்வேறு பகுதிகளில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை நீங்கள் காணுகின்ற போது இன்னும் பல்வேறு பணிகள், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கூட இன்றைக்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறுவலூர் போன்ற பகுதிகளில் வேகமாக அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த ஆண்டினுடைய பாதி வேலை நாட்கள் வந்து முடிவடைந்த நிலையில் இருக்குங்க சார். இப்போ தனியார் பள்ளிகளில் வந்து ஆன்லைன் மூலம் பாடம் கற்கிறதுனால அவங்க வந்து கற்கும் திறன் வந்து அப்படியே இருக்குதுங்க சார். இப்போ அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு வெறும் தொலைக்காட்சி வழியாக மட்டும்தான் பாடம் நடத்திட்டு இருக்கிறோம். இவங்களுடைய கற்றல் திறன் பற்றி அரசு எவ்வாறு சோதனை செய்திருக்குங்க சார் கல்வித்துறை?
கல்வித்துறையை பொறுத்தவரையிலும் இருக்கின்ற சந்தேகங்களை தீர்ப்பதற்கு வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை என்று 8 மணியிலிருந்து 12 மணி வரையிலும் அந்த அவர்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்களை தீர்ப்பதற்காக ஒவ்வொரு துறையின் ஆசிரியர் பெருமக்கள் இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான பதிலை அளிக்க இருக்கிறார்கள். அதேபோல் தனியார் நிறுவனங்களை பொறுத்தவரையிலும் ஆன்லைன் மூலமாக அவர்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை தீர்ப்பதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்போது இருக்கின்ற நிலை இக்கட்டான சூழ்நிலை, ஏனென்றால் உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. ஆகவே மக்களுடைய மனநிலை கருதி, பெற்றோருடைய மனநிலை கருதி மாணவர்களை பள்ளிக்கு எப்போது அழைத்து வர வேண்டும் என்பது அவர்கள் வேண்டுகோள் வைக்கின்ற போது அதை பற்றி முதலமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்வார்கள்.
சார், நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னால் 240 கோடி ரூபாய் புத்தகங்கள் லைப்ரரிக்கு வாங்குறது உத்தரவு போட்டீங்க. இந்த நிதியாண்டு எவ்வளோ போல புத்தகங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஸ்டடி சென்டர் அனைத்து லைப்ரரியும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுக்காக புதிய புத்தகங்கள் இந்த ஆண்டு எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கீங்க?
புதிதாக ஒவ்வொரு 32 மாவட்டங்களில் இருக்கிற தலைநகரத்தில் குறைந்தது குறிப்பாக 1,12,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஒவ்வொரு நூலகங்களுக்கும் தேவையான புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் நிதிகளை நாம் வழங்கியிருக்கிறோமே தவிர பணிகளை வேகமாக செயல்படுத்தி அந்தந்த நூலகத்திற்கு எடுத்துச் செல்ல இயலவில்லை. ஏனென்று சொன்னால் நூலகங்கள் இந்த ஒரு மாத காலத்திற்கு முன்னாலே தான் திறக்கப்பட்டிருக்கிறது. திறக்கப்பட்டதற்கு பிறகு 4 மாதம் கழித்ததற்கு பிறகு உங்களுக்கே தெரியும், உங்கள் வீட்டிலேயே 2 நாட்கள் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு தூசி படுகிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் படுத்திருக்கிற படுக்கை அறையிலே இருக்கின்ற அந்த பெட்ஷீட் கூட 15 நாட்களுக்கு பிறகு பார்த்தால் எவ்வளவு டஸ்ட் அதிலே இருக்கிறது என்பது உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் கேள்விகளாக கேட்பதை காட்டிலும் செயல் வடிவத்திலே அரசு எந்தெந்த நேரத்தில் எதை செயல்படுத்த வேண்டுமோ அதை சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகிறது.
சார், அரசு பள்ளி ஆசிரியர்கள் பலர் லீவு எடுத்துட்டு வந்து தனியார் பள்ளிகளில் ஈவினிங் டைம்ல ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துறதா பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குங்க சார். குறிப்பா கோபி சத்தியமங்கலத்திலேயே அந்த மாதிரி நிறைய பள்ளிகள்ல சென்னையிலிருந்து வரக்கூடிய ஆசிரியர்கள் கூட இங்க அங்க லீவ் அரசு பள்ளிக்கு லீவை போட்டுட்டு வந்து இங்க பாடம் நடத்திட்டு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் இருக்குங்க சார். அந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு என்ன நடவடிக்கைங்க சார்?
இல்லை, அது போன்ற நிலைகள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் இப்போது நடைபெறுகிற நிகழ்ச்சி ஆன்லைன் மூலமாகத்தான்.
இதற்கு முன்னாலே நீங்கள் தெரிந்திருக்கக்கூடும், நீட் பயிற்சிக்காக சில நேரங்களிலே ஆசிரியர்கள் எங்கு வேண்டுமானாலும் பள்ளி இல்லாத நேரத்தில் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த நிலை இப்போது இல்லை. ஏனென்று சொன்னால் 17,840 பேர்கள் இப்போது நம்முடைய ஆன்லைன் மூலமாக நீட் பயிற்சியில் அளிக்கப்பட்டு வருகிறது. இது இந்திய நாட்டின் வரலாற்றில் இதுவரையும் இல்லாத ஒரு கனவாக இருக்கிறது. அந்த கனவு எப்படி நிறைவேற்றப்படுகிறது என்று சொன்னால் 7.5% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் 405 மாணவர்களுக்கு எந்த பள்ளியில் எந்த கல்லூரியில் சேர்ந்தாலும் தனியார் கல்லூரியில் அரசு கல்லூரியில் இருக்கின்றவர்களுக்கு கட்டணம், விடுதியுடைய செலவுகள் அனைத்தும் அரசே ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
சார், பள்ளி செல்லாத குழந்தைகளை கணக்கெடுக்கும் பணி தற்பொழுது நடந்துட்டு இருக்குங்க சார். இவங்களை எப்படி இனம் காண்றாங்க? ஏற்கனவே பள்ளி விடுமுறையில் இருக்குதுங்க சார். இவங்களை எப்படி வந்து பள்ளி செல்லாத குழந்தைகள் அப்படின்னு சொல்லி தனியாக இனம் கண்டு அவங்களை எப்படி வந்து மறுபடியும் பள்ளிக்கு சேர்த்துறாங்களா, என்ன பண்றாங்க சார்?
இது பள்ளி திறந்ததற்கு பிறகு எவ்வளவு மாணவர்கள் வருகிறார் என்பதற்கு ஆண்டுக்கு ஒரு முறை நமக்கு ரிஜிஸ்டர் இருக்கிறது, அட்டண்டன்ஸ். எந்தெந்த மாணவர்கள் எந்த பகுதியிலே வருகிறார்கள், வராத மாணவர்கள் யார் என்பது அந்த கிராமத்திற்கு செல்கிற ஆசிரியர்களுக்கு தெரியும். அந்த சுற்றுப்புறங்களில் இருக்கின்ற ஆசிரியர் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே அதை வைத்துத்தான் பட்டியல் எடுக்க முடியும். ஏனென்று சொன்னால் நீங்கள் கேட்கின்ற கேள்விகள் இப்போது பள்ளி திறக்காத நேரத்தில் எவ்வளவு மாணவர் வருகிறார் வரவில்லை என்று நீங்கள் எப்படி கணக்கெடுக்க முடியும் என்று கேட்கிறீர்கள். இதற்கு ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இன்று இயற்கை சூழ்நிலையில் இருக்கின்ற மிருகங்கள் பல இடங்களில் இருக்கிறது. அந்த புள்ளி விவரத்தை நாம் எப்படி எடுக்கிறோம் என்று சொன்னால், மழை வருகிற போது ஏரிகள் குளங்களிலே அந்த நீரை அது குடிப்பதற்காக வருகின்ற போது அந்த கால் தாரைகளை வைத்துக்கொண்டு இவ்வளவு மிருகங்கள் இருக்கிறது என்று நாம் ஆய்வு செய்கிறோம். அதே போல கேமரா பொருத்தப்பட்டதன் அடிப்படையில் பறவைகளுடைய ஆய்வுகள் செய்யப்படுகிறது. அதே போலதான் அரசு அலுவலகம் அதை போன்ற செயல்பாடுகளை செய்து வருகிறார்.
சார்.